பெருமா பெருமா
அந்த கோசனார் ஈன்றவாளன் கோலம் கொள்வானா. ஏ போய்
அண்டர் மூடி இவர் கண்டு ஆனந்தம் பாட பெருமாள்
ஏ ஆனந்தம் பாட பெருமாள், ஏ ஆனந்தம் பாட பெருமாள்
அடே ஆனந்தம் பாட பெருமாள் அச்சோரனார் இச்சை பெற்ற பெண் சொரு
பெண் சொரூபமானார்.
ஏ அண்டார் மோனை மோனாந்து ஆனந்தமானே.
அந்த மோனை ஆனந்தம் பாட பெருமாள்.
ஆனந்தம் பாட பெருமாள்
அந்த அச்சுதனார் இச்சை பெற்று பெண் சொரூபமானார். ஏ ஆமையா
மண்புரளும் கால்களுக்கு இலி கட்டோமா பெருமாள்
ஆ பீலி கட்டோமா பெருமாள், ஐயா பீலி கட்டோமா பெருமாள்.
ஈலி கட்டோமா பெருமாள் மயிலடையால் கைகளுக்கு
மாணிக்கத்தாளே
ஏ மண்ணுரலும் காதலுக்கு பீலி கட்டுமா பெருமா.
இலி கட்டோமா பெருமாள்.
ஏ மயிலிடைய கைகளுக்கு மாணிக்கத்தாயே. ஏ
அமோய் அமோய்
ஒரு பதினாறு வயசு அழகான பெண்ணு மாதிரி.
ஆமா, பதினாறு வயது பெண் போலே.
அடியே பெண்ணை,
ஏ அம்மா பெண்ணே,
இருட்டு எட்டு மணி இருக்கும்படி இந்த இழந்த உள்ளே காட்டுக்குள்ள
யாரு பேருக்கா வல்லரக்கங்க. ஏ இழந்த முள்ளு காட்டுக்குள்ள
நீ ஒண்டி ஒருத்தியாக
ஒத்தையிலே பொரியம்மா
உன் கூட நான் வரவா?
வரட்டா அம்மா.
அண்ணன் அண்ணன்னு சொல்லுதிய, உனக்கு கொஞ்சமாச்சும் மனசாட்சி இருக்கா?
என்ன அத்தாம்னு கூப்பிடலாம், வாங்கன்னு சொல்லலாம், மச்சாம்னு சொல்லலாம், இல்ல என்னங்கன்னு கேட்கலாம்.
என்ன தாத்தா என்னங்க அதானே அப்படி சொல்லணும்ல.
அதுவும் கிடையாது. சரி, அப்படி இருக்கும் போது சரி
அவன் தான் பார்த்தான். அப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் ஆஹ் இன்னைக்கு கூட்டம் குறையத்தான் இருக்கு, நாளைக்கு விளம்பரம் நல்லா படுத்தணும்.
அம்மோ அம்மையா சரி அப்படி சரி என்ன சரி இதான் நல்ல நேரம்னு சொல்லி என்ன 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 ஒரு ஒரு திருப்ப அத்தான்னு கூப்பிடுறேன்.
பரிசளித்தவர் யாரை? இதுதான் நல்ல டைம். அண்ணா ஏமா அண்ணன் அண்ணன் சொல்றிய, அண்ணன் என்று சொன்ன வாயால் என்று சொல்லிடமா,
ஏனாத்தான் என்று சொல்லிடமா,
தனையர் என்று சொன்ன வாயால் ஒரு என்று சொல்லிடமா,
ஏ தனையன் என்று சொன்ன வாயால் புருஷன் என்று சொல்லிடமா.
அம்மா அண்ணா என்று சொன்ன வாய்
ஏ சொன்ன வாயால்
அண்ணா என்று
என்று சொன்ன வாயால்
என்ன ஆளர் என்று சொல்லிடும்.
சொல்லிடமா.
ஏ அண்ணாவென்று சொன்னவாயோ
ஏ அண்ணா என்று சொன்ன வாயால் என்ன ஆளன் என்று சொல்லிடமா.
ஏ
போடுறாசா
அண்ணா அம்மா நேரம் ஆச்சு, வீட்டுக்கு போகணும்.
என்ன என் தாய் ஒரு திருப்ப அத்தான் சொல்லுமா, நான் போறேன் நேரம்
இல்ல, நான் கொண்ட பண்ண விட்டாலும் ஒன்ன விட மாட்டேன்.
நான் கண்ட பண்ண விட மாட்டேன்.
என்னிடத்தில் இருந்தாயானால் உனக்கு ஏழு மத்த வீடு
ஆமா
தாரே
இருந்த ஆடவும்
ஆட ஊஞ்சல் தாரே
ஆத்தூரு
வெத்திலையோ.
மதுரமல்லை மதுரமல்லை வேண்டாம்.
சரி எம்மா சரி
கும்பகோண வெத்தல வாய்க்கு கொஞ்சம் கூட பத்தல.
அப்படி எம்மாடி என் கூட வந்தேன்னு சொன்னா என்ன வேணும்?
வேண்டாம். என்ன வேணும் என்ன வேணும் என்ன வேணும் கேட்டதெல்லாம் தாரேன்.
சரி அம்மா உனக்கு போகாதம்மா மிச்சம்.
இல்ல அப்படியா?
என் கூட வந்தேன்னு சொன்னா திருநெல்வேலி அல்வா வச்சு திருநெல்வேலி அல்வா எடுத்து தருவேன்.
ஆ அல்வா
ஆமா மதுரை மல்லி தாரேன், திண்டுக்கல் பூட்டு தாரேன், மணப்பாறை முறுக்கு தாரேன், பத்தமடை பாய் தாரேன்.
ஆ
ஆமா கோவில்பட்டி மண்ணு கோவில்பட்டி கடை மிட்டாய் தாரேன், ஸ்ரீவில்லிபுத்தூர் பால்கோவா தாரேன்.
அதானே. சரி, பாஞ்சாலங்குறிச்சி மண்ணு ஆ
உனக்கு போக மிச்சம். அதையும் விட என் இதயத்துல உனக்கு இடம் தரேம்மா. என் அம்மா மகினி அண்ணன் சொல்லாதம்மா, என் மனசுல வலிக்கு.
போதுங்களா? என்னென்ன அத்தான் சொல்லணும். வலிக்குதா? சரி ரைட்டு.
என் அம்மா மோகினி.
என்னென்ன மோகினி என்று அரண் கொடுத்த வரத்தை அறிவிழந்தார் வல்லரக்கன்.
சரி அப்போ
சிவன் கொடுத்த வரத்தை எண்ணவில்லை.
சிந்தையிலே எண்ணவில்லை. அட சண்டாள வாவி,
அரக்கா வல்லரக்கா.
என் கதையை கேட்டா நேரம் விடிஞ்சிரும்.
ஆமா என் கதையோ பெருசு.
மதுரைக்கு ரெண்டாம் தரம் சக்களத்தியா போனேன்.
யாருக்கு யாருக்கு மதுரை வாழும் சொக்கனுக்கு.
மீனாட்சி
ஆமா மீனாட்சி இருக்கா முத தரமா, நான் போனா ரெண்டாம் தரமா.
என்ன வாடு ஆதரிப்பான்னு பார்த்தா என்ன அடிக்கிறா அற அளவுல.
சரி அப்போ
இப்ப எங்க அம்மா வீட்டுக்கு போறேன்.
வாகனம் என்ன?
அண்ணன் எட்டே நாள் தான் மதுரையில வாக்கப்பட்டு எட்டு நாள் இன்னைக்கு தான் ஆகுது.
சரி ஆமா நான் எட்டி பார்த்த இடமெல்லாம் கட்டமானு.
மூணாவது நாளையில மூத்த குழந்தையோடு சண்டை போட்டு,
மூத்த கொழுந்தனோடு சண்டை போட்டு
நாலாவது நாளையில எங்க நாத்திராவோடு சண்டை போட்டு,
எங்க நாத்தனாரோடு சண்டை போட்டு
ஐந்தாவது நாளையில அத்தையோடு சண்டை போட்டு,
ஏ ஐந்தாவது நாளையில அத்தையோடு சண்டை போட்டு
ஆறாவது நாளையில அத்தாரோடு சண்டை போட்டு,
நான் ஆறாவது நாளையில அத்தானோடு சண்டை போட்டு நாளையிலே
ஏழாவது நாளை ஏழாவது நாளை
நாளையிலே
குழந்தை கூட
சண்டை போட்டு
ஏ ஏழ வேற நாளையிலே ஏ ஏழ வேற ஏ
ஏழாவது நாளையிலே இளைய கொழுந்த கோடு சண்டை போட்டு
அவகிட்ட போ வந்தமன்னா என் தலையிட்டு பிடிச்சிருவாள்.
சரி, யாரும்மா பயப்படுத?
மோகினி உன் பொண்டாட்டி மூத்த வாட்ட என்ன
யாருக்கு பயப்படுத? ஏம்மா, வல்லரக்கனுக்கு கல்யாணம் முடிஞ்சு ஒரே ஒரு பொண்டாட்டி தான் இருக்கா.
சரி
நீ வாரேன்னு சொல்லி அவளை கல்ல போட்டு கொண்டு போடுதேன். நீ ரெண்டாம் தரமா என் கூட வாமா.
கொன்றுவியா? சரி ரைட்டு.
நீ வந்தேன்னு சொன்னா உன்னை நம்ம ராணி மாதிரி பாத்துக்கிடுவோம், நம்ம மகாராணி மாதிரி பாத்துக்கிடுவேன்.
சரி அப்படியா?
ராஜாவா?
எனக்கு ஒரு சட்டம், ஒரு சத்தியம்.
என்ன என்ன சட்டம்? ஏம்மா சத்தியம் தானே?
ஆமா.
அப்படியே பாதி சத்தியம் பண்ணி உன்னை பாதி பொண்டாட்டி ஆக்கியிருப்பேன். என் அம்மா மோகினி
அப்ப சண்டாளு பாவிக்கு எல்லாத்தையும் வெறுத்துட்டான்.
என்ன என்னய்யா? சரி, ஒரே பெண்ணாசை பிடிச்ச மனுஷனா இருக்கு.
பெண்ணு பெண்ணு பெண்ணு, அவன் கூட வாரேன், அவகிட்ட போக மாட்டேன்னு ஒரு சத்தியம்.
சரி, அப்படி எம்மா நீ வாரம்னு சொல்லு, தூத்துக்குடி துறைமுகத்துல கொண்டு விட்டுட்டு வந்துருது அவளை.
அப்பந்தான் பார்த்தான். என்ன? சரி அவளை நீ விட்டுருவ.
அம்மா சரி,
அப்பந்தான் அவன் பார்த்து பத்து முங்கு முங்கிருக்கா.
ஆ முங்கி இருக்கியா?
பாரி தலை நனையல.
நினையிலேயே நினையிலேயே.
பெரியப்பா அன்னைக்கு பணம் ஏறிட்டு வந்து குளிப்பாரு.
சரி, காக்கா குளியலு.
கலையும் தண்ணி நல்ல உடம்புக்கு நாளி தண்ணியா.
ஆமா, போதும் போதும்னு சொல்லியிருக்காங்கல்ல.
இந்த சண்டாலும் பத்து முங்கு முங்கிருக்கான்.
சரி, ஒரே
நிக்காளா போயிட்டாளா, நிக்காளா போயிட்டான்.
அம்மா ஒரே சந்தேகம்மா.
அப்படியா?
ஏன்னா அவன் புருஷனை விட்டுட்டு நம்ம கூட வந்திருக்கா, நம்மளை விட்டுட்டு யாரு கூட போவாளுன்னு ஒரே சந்தேகம்.
இல்ல நம்மளை விட்டு எப்படி போக மாட்டா? அதான்.
ஏன்னா யாருக்கிட்ட சொக்கான விட்டுட்டு நம்மகிட்ட வந்திருக்கா.
ஆமா,
நம்ம பத்து முங்கு முங்குற கேப்ல அங்க ஒருத்தன் கொஞ்சம் ஹேண்ட்ஸமா இருந்தா அங்க ஓடிடுவாளுன்னு ஒரு சந்தேகம்.
அருமையா பார்த்து பத்து முங்கு முங்கிருக்கான், தலை நனையல. அப்ப என்ன செய்யணும்? தன்னுடைய ஆள்காட்டி விரலை கொண்டு அவன் தொண்டையிலே தொட அரக்கந்தலை தரிக்க மந்திர கன்னிமார் குறவை போட்டார்.
சரி, தொட தெரிக்க. சரி
பரவாயில்லையா, இதாவது வருதே, ஆபத்துக்கு பாவம் இல்லை.
ஆஹ் கொஞ்சம் போனா நிறைய வரும்.
சரி. எனக்கு வரும், ஆனா வராது.
ரொம்ப முக்கியம்.
காப்பி கொடுத்துச்சுன்னா அப்படி பேசத்தானே செய்வீங்க.
அதனால
சரி, ஆமா,
பார்த்து ஆள்காட்டி விரலை கொண்டு அவன் தொண்டையில வச்சுட்டான். தலை தெரிச்சு போச்சு.
தொண்டைகளை தொட. சரி, அப்படி
பார்த்தார். அப்ப ஏற்கனவே சத்தியம் செஞ்சது இவனுக்கு தேவையில்லை.
சரி,
அப்ப அரக்கனை கொண்டுட்டு அத்தானை தேடி போறாரு.
ஆமோ ஆமையா.
ஆரமரத்து வேறல தலை வச்சு களைப்பு தீரப்படுத்திருக்காரு.
சரி, என்ன அப்படின்னு சொல்லும் போது
ஏத்தான் வாங்கல இல்ல, கொன்ற கோலத்தை எடுக்கணும்.
சரி,
அரிக்கும் சிவனுக்கும் பிறந்த அர்ஜுனை காத்த ஐயனார் எப்படி வருகிறார்?
எப்படி எப்படி அம்மா?
மதிமயங்கி வயல் சோர்ந்து அங்க மகாதேவன் இருக்கும் போது ஏ விந்தானே ஒழுகி வர்ற ஏ வீண் போக கூடாதென்று
ஏ மகாதேவன் இருக்கும் போது ஏ வித்தனாது ஒழுகி வர, ஏ வீண் போக கூடாதென்று, ஏ ஐயேன்று கையேந்த ஓடியா, ஏ ஐயராக பிறவி செய்தோம்.
ஏ ஐயேன்று ஐயேந்த அங்க ஐயராக விரவி செய்தார். ஏ பங்கு ஆணை மாசையில
ஏ பங்கோடி மாசையிலே, ஏ பதினெட்டாம் தேதியிலே, ஏ செய்யாத நீ வாரத்திலே, அந்த
பதினெட்டாம் தேதியிலே சடை வாரத்திலே கோழி உத்திரத்தில்
ஏ பங்கோடி
பங்கோணி உத்திரத்தில் ஏ ஐயனார்
ஏ ஐயனாரும் தான் பிறந்தார். ஐயனார் ஐயனார் எங்க அர்ஜுனை காத்த ஐயனார்
ஐயனா ஐயனா
எந்த ஊரு போம் என்று
எந்த ஊரு போவோம் என்று ஏ எங்கே எங்கே
எங்க எங்கே
எங்கே எங்கே ஏகி வர ஏ
ஐயனார் ஐயனார்
ஏ ஐயனார் ஏ ஐயனார் ஐயனார் ஏ அர்ஜுனகாத ஐயனார் அந்த மேல புது குடி தான் கடந்து ஏ அர்ஜுனகாத ஐயனாரும் ஏ எங்க எங்க ஏகி வாராரே
ஐயனா ஐயனா ஏ ஐயனா ஐயனா ஏ அஜயாத ஐயனா ஏ புதுக்கோடி நாங்கடனே ஏ அஜயாத ஐயனா ஏ எங்கே வந்த பாய் ஏ அம்மா போறா தாங்களே
அந்த அம்மன் புறம் தான் கடந்து ஏ ஐயனாரு வாராரே.
ஏ ஐயனார் வாரார் ஏ குமார பாதையா ஏ போலே வாராரே ஏ போடுங்கம்மா வருவலவே ஏ பொன்னானே மணிக்கொள்ளவே
ஏ குருமூரி பாதையாக ஏ குணமோடு வாராரே. நீங்க போடுங்கம்மா ஒரு கொலவே, உங்க பொன்னாளே மணிக்கொலவே, அந்த நாலு அடி பாதையாக ஏ ஆதாளி ஓட்டுவாரு.
ஆடி பாதையா ஏ ஆளாடி ஓட்டு வாரா ஏ அஜரகாத ஐயனாரோ ஏ அங்கிருந்து பயணமாகி ஏ ஆலங்கட்டி பாதை கூடி ஏ ஒத்தையடி பாதையாக ஏ உலகத்தை போட்டு வாரா ஏ ஐயாபுரம் பாதையாக ஏ வாராரே ஐயனாரோ ஏ இங்கே நாங்களே ஏ அஞ்சமாடு பாதையாக ஏ வாராரே ஐயனாரோ ஏ போடுங்கம்மா ஒரு கொலவே ஏ பொன்னானே மணிக்கொலவே ஏ ஓடி வந்தல்லவோ ஏ வந்து நிற்கும் மக்களுக்கு ஏ காக்கும் நல்ல கடவுளாக ஏ ஆறாரே ஐயனாரோ ஏ ஐயனார் ஐயனார் ஏ அஜகாத ஐயனார் நாய்மலையே வெள்ள குதிரையே ஏ விளையாடி வாரா
ஏ அர்ஜுனகாத ஐயனாரு ஏ அங்கிருந்து பயணமாக அந்த நாசரேத்து பாதை கூடி ஏ ஒத்தையடி பாதையாக ஐயா உலகத்தம் போட்டுவாரு. அந்த கைலாபுரம் பாதையாக ஏ வாராரே ஐயனாரும் அந்த டிகேசி நகரடந்து ஏ அச்சப்பாடு பாதையாக ஏ வாராரே ஐயனாரும் நீங்க போடுங்கம்மா ஒரு கொலவே, ஏ பொன்னாளே மணிக்கொலவே, ஏ அறிவான் மொழி வந்தல்லவோ ஏ வந்து நிற்கும் மக்களுக்கு ஏ காக்கும் நல்ல கடவுளாக ஏ வாராரே ஐயனாரு. ஏ ஐயனார் ஐயனார் ஏ அர்ஜுனகாத்த ஐயனார் ஏ வெள்ள குதிரையேறி ஏ விளையாடி வாராரு. ஏ போடுங்கம்மா போடுங்கம்மா ஒரு கொலவே, ஐயனார் உங்க பொன்னாலே பொன்னாலே மணிக்கொலவே,
ஏ வருவாரே ஏ ஐயனாரோ ஏ போடுங்கம்மா போடுங்கம்மா ஒரு கொலவே ஏ ஒரு கொலவே ஏ பொன்னானே பொன்னான மணிக்கொலவே
ஒரு கொலவே ஒரு கொலவே. ஏ கச்சை நல்ல கச்சை நல்ல வரிந்து கட்டி அர்ஜுனை காத்து ஐயனாரும்.
ஏ அருகே ஏ அஜயகாத ஏ ஐயனாரோ.
ஆயிரம் ஐயனார் பிறந்தவுடனே அர்ஜுனை காத்த ஐயனார் அறிவான் மொழி நன்னகவிலே வந்து பிறக்க நாய்கடாயோ வேய்கடாயோ
ஆமா சரி.
நாய்வனையும் வேய்வனையும் ஏ நலமுடனே தான் பிறக்க ஏ பார்வதி அம்மனுக்கு.
அழகுடானே நான் பிறக்க பார்வதி அம்பாளுக்கு அர்ஜுனை காத்த ஐயனாராக வந்து பிறந்தாரே.